திருமதி ஜே ராஜகுமாரி ஜெபஸ்டின், புளியர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். திருமதி மரிய செல்வி தங்கபாண்டி, புளியர்குறிச்சி பஞ்சாயத்து துணைத் தலைவர் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். திருமதி ஏ சத்யா சங்கீதா பெல், புளியர்குறிச்சி பஞ்சாயத்து கவுன்சிலர் ஆகியோர் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என அழைக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம். உங்களுடைய அணியினை நீங்கள் முதலாவது வந்து பதிவு செய்து கொள்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளையும் போட்டிகள் உண்டு. நாளை ஸ்டாலின் மற்றும் ஜெபஸ்டின் கனகராஜ் டோனாவூர். நடுவர்கள் அன்பளிப்பு Johnson Ponraj engineering Muscat, T Ganesan Dohnavur, Atchayam food products and Dona food products மற்றும் குடிநீர் அன்பளிப்பு எம் ஈசாக்கு நாடார் டோனாவூர். வீரர்களுக்கு உணவு அன்பளிப்பு SP மோகன் அண்ணன் அவர்கள், தாமிரபரணி பைனான்ஸ் களக்காடு. ஜெனரேட்டர் அன்பளிப்பு ஏ விஜில்தா.